ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
திருநெல்வேலி வயல்வெளிகளில் விவசாயிகள் வேலை செய்து கொண்டிருந்தனர். ரங்கசாமி என்ற அரிசி வியாபாரி தாமிரபரணிக் கரையில் அமைந்துள்ள தனது அரிசி அரைக்கும் ஆலையின் முன் நின்று கொண்டிருந்தார். வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அரிசி மூட்டைகளின் நடுவே கையில் கத்தை கத்தையாக பணத்தை எண்ணிக் கொண்டிருந்தார். தாமிரபரணி ஆற்று பாசனம் இல்லாத பக்கத்து ஊர்களில் அந்த வருடம் விவசாயம் சரியாக இல்லாததால் அந்த மக்கள் திருநெல்வேலிக்கு வந்து ஏதாவது தானியங்களை சாப்பாட்டிற்கு வாங்கிச் செல்லலாம் என்று வந்தார்கள். முதலில் ரங்கசாமியின் அரிசி ஆலைக்கு வந்தவர்கள் அவரிடம் அரிசி தருமாறு கேட்டார்கள். ஆனால் ரங்கசாமி அதிகமான விலை கூறி அந்த விலைக்குத்தான் அரிசி தர முடியும் என்று கூறினார். விவசாயிகள் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் மனம் இறங்காத ரங்கசாமி ஆலையின் கதவுகளை கோபமாக மூடிக்கொண்டார். விவசாயிகள் வருத்தத்தோடு தனது வெறும் கைகளோடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அதே ஊரில் முத்துராமன் என்ற ஒரு கடைக்காரர் தனது கடையை திறந்து கொண்டிருந்தார். இதை பார்த்த விவசாயிகள் அவரிடம் சென்று அரிசி கேட்க அவரும் நியாயமான விலையில் அவர்களுக்கு அளந்து கொடுத்தார். நியாயமாக நடந்து கொண்ட முத்துராமனை ஊர் மக்கள் அனைவரும் வெகுவாக பாராட்டினார்கள். இதை பின்னால் ஒளிந்து நின்று கொண்டு கவனித்த ரங்கசாமி சரியான முட்டாளாக இருப்பான் போலிருக்கிறதே என்று நினைத்துக் கொண்டார். ஒரு நாள் சூறைக்காற்றுடன் கனமழையும் சேர்ந்து கொள்ள ஊரெல்லாம் வெள்ளம். ரங்கசாமியின் அரிசி ஆலைக்குள் வெள்ளம் புகுந்து அங்கிருந்த அரிசி மூட்டைகளை மூழ்கடித்தது. வெள்ளத்தில் மூழ்கிய அரிசி அழுகிப் போக மொத்த அரிசி ஆலையும் எலிகள் நடமாடிக் கொண்டிருக்கும் குப்பை கூடமாக இருந்தது. சில நாட்கள் கழித்து விவசாயம் நன்றாக இருக்க தங்களது விளைபொருட்களை விவசாயிகள் முத்துராமனின் கடையில் கொடுத்து நல்ல விலை பெற்றுக் கொண்டார்கள். அந்த வருடம் நடந்த ஊர் திருவிழாவில் முத்துராமனை அழைத்து அந்த ஊர் மக்கள் கௌரவித்தார்கள். ரங்கசாமி பாழடைந்த தனது அரிசி ஆலையில் தலையில் கையை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து இருந்தார். ரங்கசாமியின் நினைவில் பசிக்காக தன்னை நாடிய விவசாயிகளை தான் அவமதித்தது ஞாபகத்துக்கு வர தனது செயலை நினைத்து அவர் வெகுவாக வருந்தினார். கூனிக் குறுகிய உடம்போடு முத்துராமனின் கடைக்கு வந்த ரங்கசாமி முத்துராமனை வெகுவாக பாராட்டினார். உணவுப் பொருள் விநியோகத்தை உற்பத்தி குறைப்பாலோ விலை ஏற்றத்தாலோ கட்டுப்படுத்தக்கூடாது என்ற பொருளில் AhkamSurukel என்று அவ்வை சொன்னதைக் கேட்டதில்லையா நீ என்று முத்துராமன் கேட்டார். மனம் திருந்திய ரங்கசாமி அதன்பின் உணவு தானியங்களை நியாயமான விலையிலேயே விற்று வந்தார்.